இறைவன் இருக்கின்றானா? இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? எங்கே வாழ்கிறான்? நான் ஆஸ்திகனானே, அவன் அகப்படவில்லை. நான் நாத்திகனானே, அவன் பயப்படவில்லை.
மனிதன் இருக்கின்றானா? மனிதன் இருக்கின்றானா? இறைவன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? எங்கே வாழ்கிறான்? நான் அன்பு காட்டினேன், அவன் ஆட்கொள்ளவில்லை. இந்த துன்பம் தீர்க்கவும் அவன் துணை வரவில்லை. கண்ணிலே உறுதி இல்லை, காதலுக்கொரு நீதி இல்லை.
வீட்டுக்காரர் மாமனார் இறந்துட்டாரு, வீட்டுக்காரும் இல்லை, சமீபமாக இறந்து போனார். எங்கள் கொழுந்தனார் திடீர்னு ம- வேலைக்கு போனவர் இறந்து போனார். அப்புறம் காணும்னு சொல்லி நாங்கள் தேடி போகும்போது தான் திடீர்னு மாட்டாவில் கிடக்கிறத பார்த்துட்டு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்தோம். வேற இப்போ நாலு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
அப்படின்னு
நான் வட்டிக்கு வாங்கி நான் பையங்களை படிக்க போட்டுக்கிட்டு இருக்கேன். அஹ் அஞ்சு அஞ்சு ரூபா வட்டிக்கு நாங்கள் படிக்க போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களால் ஒன்றும் செய்ய முடியல.
கஷ்டம்
நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கோம்.
கஷ்டமாக இருக்குன்னு
இதை வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
வாங்கி கொடுத்தா புஷ்பராணி குடும்பத்துக்கு நன்றி கொடுங்க.
புஷ்பராணின்றவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி.
நன்றி.
எங்கள் பிள்ளை அவங்க பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். இனிமேல் எங்களுக்கு இதை மாதிரி நிறைய உதவிகள் செய்ய வேணும்.
திருமங்கலம் வட்டாரம் விடத்தவளம் கிராமம். இந்த கிராமத்தில் வந்து மூணு பேருமேவும் வீட்டுக்காரர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கி ரொம்ப அஞ்சு லட்சம் கடனை மீண்ட முடியாமல் இருக்காங்க. இந்த குடும்பம் ரொம்ப மீள முடியாத ஒரு துயரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செஞ்ச புஷ்பராணி புஷ்பவரி அவங்களுக்கு புஷ்பராணி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
புஷ்பராணி.
இன்னும் மேலும் உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறோம். செய்கிற உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. மனமாற நாங்கள் வாழ்த்துறோம். சரியா?